வாங்க வணக்கம். இன்றைக்கி மதிய லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். சாப்பாடு தாங்க, சுட சுட சாதம் வச்சுக்கலாம். சாப்பாடு ஒரு சூப்பரான சாம்பாருங்க. முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் போட்டு சாம்பார் வச்சாச்சுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது சாம்பார். சாம்பார் ஊற்றிக்கலாம். அவரைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேங்க. பொரியல் வச்சுக்கலாம். இந்த அவரைக்காய் வந்து மிளகா பொடி தான் போட்டிருக்கேன். மிளகா கிள்ளி போட்டு தாளிக்கல, மிளகா பொடி போட்டிருக்கேன். இன்றைக்கி மதிய லன்ச் அவ்வளோதாங்க. சுட சுட சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், அவரைக்காய் பொரியல், தயிர் இருக்குங்க. இந்த அவரைக்காய்க்கு வந்து மிளகா கிள்ளி போட்டு தாளிக்காமல் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி செஞ்சால். நல்லா பொடியாக நறுக்கி வேக வச்சுட்டு இந்த மாதிரி தாளிச்சிட்டோம்னா வெங்காயம் அதெல்லாம் போட்டு கடுகு உளுந்தம்.